வணக்கம் நண்பர்களே. நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் பற்றி பார்ப்போம். நைன்த்து ஓல்டு புக்கில் இருக்கிற ஒரு லெசன் பெண்மை பற்றி சொல்லியிருக்காரு. அன்பும் ஆர்வமும் அடக்கமும் சேர்ந்தும் உண்மை தன்மையும் உறுதியும் மிகுந்தும் தன்னல மறுப்பும் சகிப்புத்தன்மையும் இயல்பாய் அமைந்தும் இன்ப சொரூபமாய் தாயாய் நின்று தரணியை தாங்கும் தாரமாய் வந்து தளர்வை போக்கும் உடன் பிறப்பாகி உறுதுணை புரியும் மகளாய் பிறந்து சேவையில் மகிழும் அயலார் தமக்கும் அன்பே செய்யும் நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது பெண்கள் வந்து அன்பும் ஆர்வமும் அடக்கம், அன்பாக இருப்பாங்க, ஆர்வத்தோட அடக்கம் உடையவர்களாய் உண்மை தன்மையோடு இருப்பாங்க, உறுதியும் மிகுந்தும் தன்னல மறுப்பும், தனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சுயநலம் இல்லாமல் சகிப்புத்தன்மையோடு இருப்பாங்க. இயல்பாய் அமைந்தும் இன்ப சொரூபமாய் தாயாய் நின்று தரணியை தாங்கும். தாயாய் வந்து அவங்க உலகத்தையே தாங்குவாங்க, தரணி உலகம். தாரமாய் வந்து தளர்வை போக்கும், மனைவியாய் வந்து ஒரு கணவனுடைய கவலையை சோர்வை வந்து போக்குவாங்க. உடன்பிறப்பாகி, அதாவது தங்கையா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. தங்கைன்னு தங்கையாய் பிறந்து உறுதுணை பிரியும், மகளாய் பிறந்து சேவையில் மகிழும், மகளாய் பிறந்து அப்பாவுக்கு செய்கிற அந்த சேவையில் மகிழ்றது. அயலார் தமக்கும் அன்பே செய்யும் நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதில் அந்த லாஸ்ட் டூ லைன்ஸ், அயலார் தமக்கும் அன்பே செய்யும் நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும். இதில் யாரை பற்றி சொல்கிறாங்க? பெண்களா, குழந்தைகளா, ஆண்களா அப்படின்னு கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்மையை பற்றி சொல்லியிருக்காரு நாமக்கல் கவிஞர். இந்த ரெண்டு லைன்ஸ் கொடுத்து யார் வந்து சொன்னாங்க அப்படின்னு கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. மீனிங் இருக்குது, பார்த்துக்கோங்க. இதில் தாரம் அப்படின்னா மனைவி, தரணினா உலகம், சேவைனா தொண்டு. நாமக்கல் கவிஞர் எந்த ஊரில் பிறந்திருப்பார்னா நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள மோகனூரில் தான் வந்து பிறந்திருப்பார். அவங்க பெற்றோர் வந்து வெங்கட்ராமன், அம்மணி அம்மாள். இதில் வந்து முக்கியமானது வந்து தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் யாருன்னு கேட்பாங்க, அடிக்கடி கேட்டுகிட்டே இருப்பாங்க. நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். இவருக்கு என்ன விருது வழங்கி சிறப்பித்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நடுவண் அரசு, மத்திய அரசு பத்மபூஷன்ற விருது வழங்கி சிறப்பித்திருக்காங்க. பத்மபூஷன் அப்படி எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ராமலிங்கனாரா, ராமன், ராமனுக்கு பூஜை நடக்குது, ராமனுக்கு பூஜை அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்திருக்காங்க. இவருடைய சிறப்பு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா காந்திய கவிஞர் அப்படின்னு சொல்லுவாங்க.
இவருடைய இவருடைய நாமக்கல் கவிஞர் பாடல்கள் அப்படின்ற கவிதை தொகுப்பில் நிறைய தலைப்பில் இவர் எழுதியிருப்பார். மோஸ்ட் ஆஃப் வந்து மலர் மலர்னு வச்சு எழுதியிருப்பார். அதில் நமக்கு இந்த பெண்மைங்கிறது எந்த தலைப்பு கீழே இருக்குன்னா சமுதாய மலருக்கு கீழே. என்னென்ன மலர்லாம் எழுதியிருக்காங்கன்னு ஒரு ரீட் விடுறேன் பாருங்கள். தெய்வ திருமலர், தமிழ்த்தேன் மலர், காந்தி மலர், தேசிய மலர், சமுதாயம், தேசியம், சமுதாயம், திருநாள் மலர், பெரிய பெரியோர் புகழ் மலர், இசை மலர், சிறு காப்பிய மலர், பல்சுவை மலர், அறிவுரை மலர். மலர் வச்சு நிறையா வந்து தலைப்பில் எழுதியிருக்காரு. அதில் சமுதாய மலர் அப்படின்ற தலைப்பு கீழே தான் இந்த பெண்மைன்ற லெசன்ஸ் வந்து இருக்குது. இந்த படைப்புகள் வந்து முன்ன அடிக்கடி கேட்டுட்டு இருந்தாங்க. ஒன் டைம் நம்ம பார்த்துக்குவோம். இதுக்கு அப்படியே படிச்சுக்கிறவங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லை நான் ஒரு கதை மாதிரி சொல்கிறேன். நாமக்கல் கவிஞனார் வந்து ஒரு ரோட்டில் போட்டு போயிட்டுருக்காருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படியே இமேஜின் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து இலக்கியா அப்படின்ற ஒரு ஏழை பொண்ணு வந்து வராங்க. வந்துட்டு கவிஞர்கிட்ட வந்து தன்னுடைய வரலாறை பற்றி மும் சொல்கிறாங்க. கவிஞர் நாமக்கல் கவிஞர் என்ன செய்கிறாருன்னா அதை வந்து மும்மரமாக அப்படியே கேட்டுகிட்டே இருக்கார். நான் இது மாதிரி டென்த்தில் நல்லா கவிதை போட்டியில் வந்து ஃபஸ்ட்டு வந்தேன், டுவெல்த்தில் வந்து கட்டுரையிலலாம் ஃபஸ்ட்டு வந்தேன், டுவெல் நல்லா எழுதுவேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிகிட்டே இருக்காங்க. ஆனால் எனக்கு இப்போ வந்து ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே கவிஞர் வந்து மூணு நேரமும் இசை போட்டு சம்பாரித்த காசை எடுத்து சி ஒரு மினி காஃபி அஞ்சு ரூபாய்க்கு வாங்கி தர போகிறாரு. அப்போ அந்த பாப்பா என்ன சொல்கிறாங்க, அவர் அந் புதுசாக இருக்கவும் அஞ்சுனாங்க. அஞ்சிட்டு வேண்டான்னு சொன்னாங்க. இல்லை, இதை நீ குடிச்சிட்டு நாளைக்கு வரப்போ நம்மளுடைய மொழியை வந்து நாளைக்கு இந்த உலகமே நம்ம மொழியை திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு நல்ல பேர் வாங்கு அப்படின்ற மாதிரி சொன்னார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இலக்கியா இலக்கியா வந்து ஒரு ஏழை பொண்ணா, அப்போ இலக்கிய திறனாய்வுகள் வந்து ஏழை பொண்ணுங்கிறதுனால ஏழு படைப்புகள் வந்து ஏழு, இலக்கியா ஏழை. தன் வரலாறை பற்றி சொல்கிறப்ப மும்மரமாக கேட்டார்னா மூணு, தன் வரலாறு சுயசரிதை வந்து மூணு. க டென்த்தில் வந்து கவிதை போட்டி கவிதை தொகுப்புகள் பத்து, டுவெல்த்தில் கட்டுரைகள் கட்டுரைகள் பன்னிரெண்டு எழுதியிருக்காரு. இசை போட்டு சம்பாரிச்சதை மூணு நேரம் அப்படிங்கிறப்ப மூன்று படைப்புகள். சிறு காப்பி மினி காஃபி அஞ்சு ரூபாய்க்குனா மினி சிறு காப்பியங்கள் அஞ்சு. புதுசாக வராங்கன்னு சொல்லி அஞ்சுனாங்க அப்படின்னா புதினங்கள் அஞ்சு. நாளைக்கு வரப்போ நம்மளுடைய மொழியை வந்து சிறப்பாக பேர் வாங்குற மாதிரி வரணும் அப்படின்னா மொழிபெயர்ப்புகள் நாலு. இந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டமாக நினைக்கிறவங்க இதை இப்படி பார்த்துக்கோங்க. மற்றவங்க நார்மலாக ஒரு ரீட் விட்டுக்கோங்க. நன்றி.